சாத்தான் யார்? அவனுடைய வல்லமை என்ன? ஹல்லேலூயா. ஒரு விசை கூட வாசி. அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, ஹல்லேலூயா, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று சொன்னார். இயேசுவை போய் இயேசுடைய இருதயத்தை திருடி கொள்வதற்காக, வஞ்சிப்பதற்காக சாத்தான் போய் சொன்னபோது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நீயும் ஆண்டவராகிய தேவனை மட்டும்தான் ஆராதிக்கணும், வேற யாரையும் ஆராதிக்கப்படாதுன்னு உனக்கும் கர்த்தர் கட்டளை தந்திருக்கிறாரு என்று சொல்லி அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னார். ஹல்லேலூயா. அப்ப சாத்தான் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஒரு சொல்லுக்கு அவன் அதாவது நிர்மூலமாகி போகிறவன். ஆண்டவருடைய ஒரு சொல்லுக்கு நிர்மூலமாகி போகிறவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சாத்தான் எப்படி வந்தான் என்றால் சற்று சிந்திக்க வேண்டும். ஆண்டவராகிய தேவன் இந்த உலகம் தோற்றத்திற்கு முன்னால் ஆண்டவரை ஆராதிப்பதற்காக, ஆண்டவரை துதிப்பதற்காக, ஆண்டவருக்கு பணிவிடை செய்வதற்காக, ஆண்டவருடைய சிங்காசனத்தை தூக்கி கொண்டு சேர்ப்பதற்காக மூன்று மகா பெரிய தூதர்களையும் அவர்களுக்கு கூட தூதர் கணங்களையும் உருவாக்கி வைத்தார். ஹல்லேலூயா. அதுல இந்த சாத்தான ஆண்டவருடைய சிங்காசனத்திற்கு அருகாமையில ஊழியக்காரனாக வைத்தார். சிங்காசனத்தை பார்த்து, ஆண்டவரை பார்த்து ஆராதனை செய்வதற்காக. என்னுடைய தேவன் ஆராதனையில பிரியப்படுகிற தேவன். ஹல்லேலூயா. என்னுடைய தேவன் ஆராதனையை முகந்தெடுக்கிற தேவன். உன்னை என்னையும் படைத்த நோக்கமே ஆண்டவரை ஆராதனை செய்வதற்காக மட்டும்தானே தவிர, மந்திரவாதம் இருக்கு, தந்திரவாதம் இருக்குன்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையை சீர்குலைத்து போடுவதற்காக அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சாத்தானையும் உருவாக்கின நோக்கம் ஆண்டவராகிய தெய்வத்தை ஆராதிப்பதற்காக மட்டும்தான். ஹல்லேலூயா. இந்த ஆராதிப்பதற்காக நல்லவனாகவும் பூர்ணப்பட்டவனாகவும் படைக்கப்பட்ட ஒரு தேவ தூதன். எப்படி நல்லவனாகவும் வல்லவனாகவும் பூர்ணப்பட்டவனாகவும் படைக்கப்பட்ட ஒரு தேவ தூதன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் படைக்கப்பட்ட ஒவ்வொரு சிருஷ்டிப்புக்கு மேலேயும் கர்த்தர் பாசத்தோடு இருக்கிறார், நேசத்தோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இதுல எல்லாத்தையும் விட ரொம்ப பாசமும் நேசமும் அவருடைய சாயலில உருவாக்கப்பட்ட உன்னையும் என்னையும் அவர் உள்ளத்தின் ஆழத்துல அநேகமா எல்லா படைப்பை விடவும் அநேகமாக சந்தோஷத்தோட நேசிக்கிற ஒரு படைப்பு, ஒரு சிருஷ்டிப்பு மனுகூலம் மட்டும்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாத்தானை எப்படி படைச்சார்? நல்லவனாகவும் வல்லவனாகவும் பரிபூர்ணப்பட்டவனாகவும் ஆண்டவருக்கு ஆராதனை செய்யும்படியாய் ஒரு தேவ தூதனாய் படைத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவனை தேவனுடைய சிங்காசனத்தின் அருகில் தேவனுக்கு ஊழியம் செய்யும்படியாய், ஊழியம் என்ன அர்த்தம்? ஆண்டவருக்கு ஆராதனை செய்யும்படியாய் ஆண்டவராகிய தெய்வம் படைத்த தூதனை அவருக்கு பக்கத்துல, சிங்காசனத்துக்கு பக்கத்துல ஆராதனை வீரனாய் வைத்திருந்தார்.